23.75 கோடி வீரருக்கு டாட்டா பைபை. காவ்யா மாறனின் SRHிடம் இஷான் கிஷனை கேட்ட KKR IPL trade. 23.75 கோடி வீரருக்கு டாட்டா பைபை. காவ்யா மாறனின் SRHிடம் இஷான் கிஷனை கேட்ட KKR IPL trade. IPL தொடரில் ஒரு அணியில் உள்ள வீரரை மற்றொரு அணிக்கு அனுப்பவும் அங்கிருந்து ஒரு வீரரை வாங்கிக் கொள்ளவும் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒதுக்கப்படும். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு IPL தொடருக்கு முன்னதாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் காவ்யா மாறன் உரிமையாளராக இருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையே ஒரு பெரிய வீரர் மாற்றம் நடக்க வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வருகின்றன. இதன்படி கொல்கத்தா அணியின் அதிக தொகை கொண்ட வீரரான வெங்கடேஷ் ஐயரை ஹைதராபாத் அணிக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பதிலாக ஹைதராபாத் அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இஷான் கிஷனை கொல்கத்தா அணி வாங்கிக் கொள்ளப் போவதாக கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு நடந்த IPL ஏலத்தில் கொல்கத்தா அணி வெங்கடேஷ் ஐயரை 23.75 கோடி ரூபாய் என்ற பெரிய தொகைக்கு வாங்கியது. ஆனால் அவர் அந்த வருடம் சரியாக விளையாடவில்லை. காயம் மற்றும் பேட்டிங் சொதப்பல் காரணமாக 11 போட்டிகளில் விளையாடி வெறும் 142 ரன்களை எடுத்தார். இதனால் சில போட்டிகளில் அவரை அணியில் இருந்து நீக்கினார்கள். இன்னொரு பக்கம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இஷான் கிஷனை 11.25 கோடி ரூபாய்க்கு வாங்கியது. அவர் 14 போட்டிகளில் விளையாடி ஒரு சதம் உட்பட 354 ரன்கள் எடுத்தார். ஆனாலும் அவரிடம் தொடர்ந்து ரன் குவிக்கும் தன்மை இல்லாததால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் தங்களது தொடக்க ஆட்டக்காரர்களை மாற்ற யோசித்து வருகிறது. கொல்கத்தா அணிக்கு ஆட்டத்தின் தொடக்கத்தில் அதிரடியாக விளையாடும் பேட்ஸ்மேனும் ஒரு பேட்டிங் திறனுடைய இந்திய விக்கெட் கீப்பரும் தேவைப்படுகிறார்கள். அந்த இடத்திற்கு இஷான் கிஷன் சரியாக பொருந்துவார். அதேபோல ஹைதராபாத் அணிக்கு ஆட்டத்தின் நடுவில் களமிறங்கி பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு இரண்டிலும் கை கொடுக்கும் ஒரு வீரர் தேவை. அதற்கு வெங்கடேஷ் ஐயர் பொருத்தமாக இருப்பார். இரண்டு அணிகளும் இந்த வீரர் மாற்றம் பற்றி அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லவில்லை. ஆனாலும் இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை சரியாக விளையாடாத வெங்கடேஷ் ஐயர் மற்றும் இஷான் கிஷன் ஆகிய இருவருக்கும் வேறு அணிக்கு இடம் மாறுவது அவர்களின் ஆட்ட திறனை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டுவர உதவும் என்று கருதப்படுகிறது. இந்த வீரர் மாற்றம் உண்மையில் நடந்தால் அது இரண்டு அணிகளுக்குமே ஒரு புத்திசாலித்தனமான வெற்றியாக இருக்கும். இதுபோலவே பெங்களூர் அணியும் வெங்கடேஷ் ஐயரை வாங்க நினைப்பதாகவும் சென்னை அணி பஞ்சாப் வீரர் கிளென் மேக்ஸ்வெல்லை வாங்க விரும்புவதாகவும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது IPL ரசிகர்கள் மத்தியில் ஆர்வத்தை அதிகரித்துள்ளது.